அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்றிலேருந்து கவிதை பேழை பார்க்கலாம். மணிமேகலை. மணிமேகலை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் இலக்கிய வரலாற்றில் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிலப்பதிகாரத்தோட தொடர்ச்சி தான் இந்த மணிமேகலை. இதை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீத்தலை சாத்தனார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புலவர் எழுதியிருக்காரு. மக்களின் வாழ்க்கையில் பிறந்தது முதலாக நடத்தப்படுகின்ற நிகழ்வுகளில் விழா தனக்கென ஒரு தனி இடம் பெறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? நமக்கே கூட பார்த்தோம் அப்படின்னாக்கா, நம்ம பிறந்ததுலேருந்தே நடத்தப்படுகின்ற விழா அப்படின்னாக்கா அது பொது பொதுவில் நடத்தப்படுகிற ஒரு விழாவாக இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டிலேருந்து நடத்தக்கூடிய ஒரு விழாவாக இருக்கலாம். இப்படி எந்த விழாவாக இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சி நமக்குள்ளே தோன்றும் இல்லைங்களா? மனித மாண்புகளை எடுத்துரைக்கும் விழா பண்பாட்டின் வெளிப்பாடாகவும் திகழ்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? மக்களோட மனசில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட பண்பாட்டை வெளிப்படுத்துகிற விழாவாகவும் இது திகழும் அப்படின்னு சொல்கிறார். அல்லும் பகலும், அல் அப்படின்னா இரவு, அல்லும் பகலும் உழைப்பில் திளைக்கின்ற மக்களை உற்சாகப்படுத்தி ஓய்வு தரும் வாயில் தான் இந்த விழா. சரிங்களா? என்ன அப்படின்னா, வருஷம் பூரா வேலை செஞ்சு அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு விழா வந்துச்சு அப்படின்னாக்கா அது என்ன சொல்லலாம், காலையிலேருந்து வேலை பார்த்துட்டு, இல்லை நீங்களே கூட எடுத்துக்கோங்களேன், காலையிலேருந்து படிச்சுட்டு ஈவினிங் போயிட்டு டிவி பார்க்குறீங்களா, நல்லா ஹாயாக உட்காந்துக்கிட்டு கொஞ்ச நேரமாக நான் காலையிலேருந்து படிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தான் ஒரு பொழுதுபோக்கு தான் இந்த விழா. சரிங்களா? அவ்வகையில் புகார் நகரோடு அதிகம் தொடர்புடையதாக திகழ்ந்த இந்திர விழா சிலப்பதிகாரத்திலும் மணிமேலை மேகலையிலும் விவரிக்கப்படுகிறது. அவ்விழா நிகழ்வுகளை கண்முன்னே காட்சிப்படுத்துவதாய் அமைகிறது மணிமேகலையின் விழாவரை காதை. அப்படின்னா ஒரு பார்ட் இயல், அந்த திருக்குறள்லாம் சொல்லணும் அப்படின்னா அறம், அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பிரிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி காதை அப்படின்னு சொல்லக்கூடியது இதோட பிரிவு, மணிமேகலை நூலின் பிரிவு. இப்போ பாடலை பார்க்கலாம் வாங்க.
மெய்த்திறம் வழக்கு நன்பொருள் வீடெனும் இத்திறம் தத்தம் இயல்பினிற் காட்டும் சமயக் கணக்கரும் தந்துறை போகிய அமயக் கணக்கரும் அகலாராகிக் கரந்தொறு எய்திய கடவுள கடவுளாளரும் பரந்தொருங்கு ஈண்டிய பாடை மாக்களும் ஐம்பெருங் குழுவும் எண்பே ராயமும் வந்தொருங்கு குழீஇ வான்பதி தன்னுள் அப்படின்னு பாடுறாங்க. தோரண வீதியும் தோம் அறு கோட்டியும் பூரண கும்பமும் பொலம்பாலிகைகளும் பாவை விளக்கும் பலவுடன் பரப்புமின் காய்குலைக் கமுகும் வாழையும் வஞ்சியும் பூக்கொடி வள்ளியும் கரும்பும் நடுமின் பத்தி வேதிகைப் பசும்பொன் தூணத்து முத்துத் தாமம் முறையொடு நாற்றுமின் விழவுமலி மூதூர் வீதியும் மன்றமும் பழமணல் மாற்றுமின் புதுமணல் பரப்புமின் கதலிகைக் கொடியும் காழ் ஊன்று விலோதமும் மதலை மாடமும் வாயிலும் சேர்த்துமின். தண்மணற் பந்தரும் தாழ்தரு பொதியிலும் புண்ணிய நல்லுரை அறிவீர் பொருந்துமின் ஒட்டிய சமயத்து உறுபொருள் வாதிகள் பட்டி மண்டபத்துப் பாங்கறிந்து ஏறுமின். பற்றா மாக்கள் தம்முடன் ஆயினும் செற்றமும் கலாமும் செய்யாது அகலுமின். வெண்மணற் குன்றமும் விரிபூஞ் சோலையும் தண்மணல் துருத்தியும் தாழ்பூந் துறைகளும் தேவரும் மக்களும் ஒத்துடன் திரிதரும் நாளேழ் நாளினும் நன்கறிந்தீர் என ஒளிறுவாழ் மறவரும் தேரும் மாவும் களிறும் சூழ்தரக் கண்முரசு இயம்பிப் பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்க என வாழ்த்தி அணிவிழா அறைந்தனன் அகநகர் மருங்கென் அப்படின்னு நமக்கு இதை முடிச்சிட்டாங்க. இதில் சொல்லும் பொருளும் பாருங்கள். சமய கணக்கர் அப்படின்னா சமய தத்துவவாதிகள், பாடை மாக்கள் அப்படின்னா பல மொழி பேசும் மக்கள், குழி அப்படின்னா ஒன்று கூடி, அதாவது குழுமி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஒன்று கூடி. தோம் அப்படின்னா குற்றம், கோட்டி மன்றம், பொலம் அப்படின்னா பொன், வேதிகை திண்ணை, தூணம் தூண், தாமம் மாலை, கதலிகை கொடி சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது.
காழூன்று கொடி கொம்புகளில் கட்டும் கொடி. விலோதம் துணியாலான கொடி. வசி அப்படின்னா மழை. மாறினா தான் மழைன்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? வசி அப்படின்னாலும் மழை. செற்றம் சினம். கலாம் போர். துருத்தி ஆற்றிடை குறை, ஆற்றின் நடுவே இருக்கக்கூடிய மணல் திட்டு. சரிங்களா? இப்போது ஒரு ஒரு பேராக்கும் என்ன மீனிங் அப்படின்னு பார்க்கலாம். மெய்த்திறம் வழக்கு நன்பொருள் வீடெனும் இத்திறம் தத்தம் இயல்பினிற் காட்டும் சமய கணக்கரும் தந்துரை போகிய அமய கணக்கரும் அகலாராகி கரந்துரு எய்தி கடவுளாளரும் பரந்தொருங்கு ஈண்டிய பாடை மாக்களும் ஐம்பெரும் குழுவும் என்பேராயமும் வந்தொருங்கு குழீஇ வான்பதி தன்னுள். இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். உயர்வுடைய புகார் நகரில் மெய்ப்பொருள் உணர்த்தும் உலகியல் தத்துவம் வீடு பேறு ஆகிய பொருள்களை அவரவர் இயற்கை தன்மைக்கு ஏற்ப விளக்குபவராகிய சமயவாதிகள் கூடியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தமது நெறியில் சிறந்தவராக விளங்கும் காலத்தை கணக்கிட்டு சொல்லும் கால கணிதரும் கூடியிருக்கின்றனர். இந்நகரை விட்டு நீங்காதவராய் தம் தேவருடலை மறைத்து மக்கள் உருவில் வந்திருக்கும் கடவுளரும் கடல் வழி வாணிகம் செய்து வரும் செல்வம் காரணமாய் செய்து பெரும் செல்வம் காரணமாய் புகார் நகரில் ஒன்று திரண்டிருக்கும் பல மொழி பேசும் அயல் நாட்டினரும் குழுமியிருக்கின்றனர். அரசர்க்குரிய அமைச்சர் குழுவாகிய ஐம்பெருங்குழு என்பேராயத்தைச் சேர்ந்தவர்களும் அரசவையில் ஒன்று திரண்டிருக்கின்றனர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இந்த நகரில் புகார் நகரில் நடக்கக்கூடிய அந்த இந்திர விழாவை காண்றதுக்காக இத்தனை பேர் வந்திருக்கிறாங்களாம். தத்துவவாதிகள் வந்திருக்காங்க, சமயவாதிகள் வந்திருக்காங்க. இப்போ ஒரு திருவிழா நடக்குது அப்படின்னா எவ்வளோ பேர் வருவாங்க இல்லைங்களா? அப்போது தத்துவம் சொல்கிறவங்களும் அங்கே தான் இருக்காங்க இல்லைங்களா? அதே மாதிரி சமயவாதிகள், கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களும் அங்கே தான் இருக்காங்க, கடவுளை கும்பிடுறவங்களும் அங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காலக்கணிதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடம் பார்ப்பாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் கூட அந்த நகருக்கு கூடியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னமும் தேவர் உலகத்திலேருந்து தேவர்கள்லாம் அந்த விழாவை காண்றதுக்கு அவங்களோட உடல்லே வந்தாக்கா எல்லாரும் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருந்து தன்னோட உடலை மறைச்சிட்டு மக்கள் உருவில் அவங்க வந்திருக்காங்களாம். அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விழா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கடல் வழி வாணிகம் செய்து பெரும் செல்வம் நிறைய வச்சிருக்கவங்களும் அங்கே வந்திருக்காங்க. அதே மாதிரி வெளியிலேருந்து வெளி நாட்டிலேருந்து வராங்க இல்லைங்களா வணிகம் பண்ணுறதுக்கு, அவங்க எல்லாமே ஒரே மொழி பேசுகிறவங்களா இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பல மொழி பேசக்கூடிய அயல் நாட்டினரும் அங்கே கூடியிருக்காங்க. அதே மாதிரி அரசர்க்குரிய அமைச்சர் குழு, அந்த குழுவில் இருக்கக்கூடிய ஐம்பெரும் குழு என் பேராயம் அப்படின்னு ஐந்து அமைச்சர்கள், அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய வேறு சில எண் எட்டு பேர் சேர்ந்தவங்களும் அந்த அரசவையில் ஒன்று திரண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எல்லாம் அந்த விழாவை பார்க்குறதுக்காக அவ்வளோ ஆர்வமாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தேவர்களே வந்து பார்க்குறாங்க அப்படின்னாக்கா அது எவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு விழாவாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சரிங்களா? சரி, இப்போது இதோட இந்த லெசன் முடிச்சுக்கலாம். இன்னும் ரெண்டு பேராக இருக்குது, அந்த ரெண்டு பேராவை அடுத்த லெசனில் பார்க்கலாம், சரிங்களா? நன்றிம்மா.